கொஞ்சம் இடம் விட்டு நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். மற்றொரு மேடையில் ஏற வேண்டாம். சுற்று பிரகாரத்திலே யாரும் தயவு செய்து ஏறக்கூடாது. மாதரம் மாதரம் ஜெய் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தயவு செய்து நெருக்காதீங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், பாரத் மாதா கி. ஆர்மைக்குரியவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய காலஞ்சென்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி வேலாயுதன் அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை நம்முடைய மாநில தலைவர் திரு annamalai IPS அவர்கள் இதோ திறந்து வைக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அருமைக்குரியவர்களை, தயவு செய்து எல்லாரும் உள்ள நுழைய வேண்டாம், கொஞ்சம் அப்படியே வெளியே நில்லுங்க. தயவு செய்து இதுல ஒரு லைட்டை போடுங்க. இந்த மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்கப்பா. மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்கள். மண்டபத்துல உள்ள லைட்டை போடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து அந்த கண்ணாடி ஒண்ணு பிடிக்காது. அருமைக்குரியவர்களே, இப்பொழுது அழைக்கப்படுகின்றவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தலைமையுரை ஆற்றுகின்ற தலைமை பொறுப்பேற்கின்ற திரு கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு சி தர்மராஜ் அவர்கள் மேடைக்கு வருவார்கள். இந்த நிகழ்விலே ஆசிரியரை வழங்குகின்ற திரு மரியாதைக்குரிய வெள்ளிமலை இந்து தர்ம பேரவையினுடைய மரியாதைக்குரிய வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய சுவாமிஜி தவ திரு சைதன்யானந்தி மகாராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த நிகழ்விலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியுடைய மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திருமதி மீனாதேவ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி விஜயதரணி அவர்களை அன்போடு மேடையிலே அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் we Balaganapathi அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு MR Gandhi அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அருமைக்குரிய பெருமகனார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஒருத்தரும் ஒளிய விடலையே. ஆமா, அந்த பெண்ணு அவர் அது அங்க நிக்கிறது பற்பனாய்
தயவு செய்து அந்த கிளாஸ் எல்லாத்தையும் யாரும் கை வைக்க வேண்டாம். நீங்க கீழே இறங்குங்க. அந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ள நிற்கக்கூடிய ஆளுகள் வெளியே வரணும். தயவு செய்து நீங்க யாரும் அந்த கிளாஸை தயவு செய்து தொடாதீர்கள். பத்திரிகையாளர்கள் அங்கே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணாச்சி வாங்க, அண்ணாச்சி வாங்க.
தயவு செய்து அந்த நினைவு மணிமண்டபத்திலிருந்து தயவு செய்து மற்றவர்கள் கொஞ்சம் நம்முடைய தலைவர் அவர்களை மேடைக்கு வருவதற்கு வழிவிட்டு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முன்னால் நிற்கக்கூடிய ஆளுகள் கொஞ்சம் இடம் விடுங்க.
வரவேற்புரையாற்றுவதற்காக அருமைக்குரிய சகோதரர் குருந்தங்கோடு கிழக்கு மண்டலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு VC Kannan அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அருமைக்குரியவர்களே, இந்த மேடையினுடைய முன்னால் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய வேலாயுதம்ஜி அவர்களோடு பயணித்தவர்கள், அவரோடு பல்வேறு இயக்கங்களிலே பணியாற்றியவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு இடையூறு செய்யாத விதமாக தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சியின் துவக்கமாக தயவு செய்து இந்த முன்னால் இருக்கக்கூடிய ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. தயவு செய்து சொன்னா கேளுங்க. நான் முன்னால் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுகளுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. தயவு செய்து ஒதுங்கி இருங்க. அந்த பக்கத்துல எல்லாம் இருக்கக்கூடிய ஆளுகள் யாருக்குமே தெரியல. தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக வரவேற்புரையாற்றுவதற்காக குருந்தங்கோடு கிழக்கு ஒன்றியத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு VC Kannan அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தென்னிந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் அமரர் ஐயா திரு வேலாயுதன்ஜி அவர்களின் நினைவு மண்டபம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து ஆசிரியரையாற்ற வந்திருக்கின்ற தவத்திரு சுவாமி சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக தலைமையுரையாற்ற திரு சி தர்மராஜ் மாவட்ட தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்ற வந்து அமர்ந்திருக்கின்ற திருமதி உமாரதி ராஜன் மாநில தலைவர் மகளிர் அணி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். திருமதி விஜயதரணி முன்னாள் எம்எல்ஏ அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். திரு பொன் பாலகணபதி மாநில பொதுச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். திரு MR. Gandhi MLA.